இன்றைய ராசி பலன்கள். புதன்கிழமை டிசம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. மேஷம். பொறுப்புகளால் உடலில் சோர்வு ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு பின்பே ஆதாயம் உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். அஸ்வினி சோர்வு ஏற்படும். பரணி ஆதாயம் உண்டாகும். கிருத்திகை பொறுமை வேண்டும். ரிஷபம் மனதில் நினைத்த காரியம் கைகூடும். பெற்றோர்களிடத்தில் ஆதரவு மேம்படும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். வீடு விற்பனையில் கவனம் வேண்டும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை ஆதரவு மேம்படும். ரோகிணி விற்பனையில் கவனம் வேண்டும். மிருகசீரிஷம் பாராட்டுகளை பெறுவீர்கள். மிதுனம் குடும்ப நபர்களிடம் விவாதங்களை தவிர்க்கவும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். பழைய அனுபவம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிருகசீரிஷம் வாதங்களை தவிர்க்கவும். திருவாதிரை வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடகம் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். நட்பு வட்டம் விரிவடையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணங்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் சிந்தித்துச் செயல்படவும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். சிரமம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் அனுசரித்துச் செல்லவும். பூசம் கவனம் வேண்டும். ஆயில்யம் திருப்பங்கள் உண்டாகும். சிம்மம் செயல்களின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
சந்தேக உணர்வுகளை தவிர்க்கவும். முக்கியமான கோப்புகளை கவனத்துடன் கையாள வேண்டும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மகம், விட்டு கொடுத்து செயல்படவும். பூரம், கவனம் வேண்டும். உத்திரம், போட்டிகள் அதிகரிக்கும். கன்னி, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். துணைவர் வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிக்கல் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம், மகிழ்ச்சியான நாள். அஸ்தம், முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை, வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம், குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான முடிவு ஏற்படும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். வியாபார பணிகளில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை, அனுகூலம் உண்டாகும். சுவாதி, அறிமுகம் கிடைக்கும். விசாகம், எண்ணம் ஈடேறும். விருச்சிகம், உறவுகளின் வழியில் சாதகமான சூழல் அமையும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கலை சார்ந்த பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். உயர்கல்வியில் ஆர்வம் ஏற்படும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். விசாகம், சாதகமான நாள். அனுஷம், அறிமுகம் உண்டாகும். கேட்டை, ஆர்வம் ஏற்படும். தனுசு, எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தாய் வழியில் அனுசரித்துச் செல்லவும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய பங்குதாரர்கள் இணைப்பு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். விமர்சன கருத்துக்களை தாண்டி முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம், ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம், சிந்தனைகள் மேம்படும். உத்திராடம், வாய்ப்புகள் கிடைக்கும். மகரம், தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் பதவியில் இருப்பவர்களின் தொடர்பு கிடைக்கும்.
வியாபாரத்தில் கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டாகும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். அலுவலகத்தில் உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். நிம்மதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் ஆதரவான நாள். திருவோணம் ஆதாயம் உண்டாகும். அவிட்டம் மதிப்பு கிடைக்கும். கும்பம் தம்பதிகளுக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் நெருக்கடியான சூழல் மறையும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். அவிட்டம் விவாதங்கள் மறையும். சதயம் முடிவு கிடைக்கும். பூரட்டாதி மதிப்பு அதிகரிக்கும். மீனம் பல வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று செயல்படுத்தவும். வியாபாரத்தில் விவேகத்துடன் நடந்து கொள்ளவும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமாக நிறைவு பெறும். அலுவலகத்தில் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். பணிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி பொறுப்புகள் மேம்படும். உத்திரட்டாதி விவேகத்துடன் செயல்படவும். ரேவதி கவனம் வேண்டும்.